திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மருத்துவமனையில் உடல்நலக் குறைவின் காரணமாக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருப்பது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ஒரு ஆண்டுகள் 3 மாதங்கள் கடந்துவிட்டது. நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் 47வது முறையாக நீதிமன்ற காவலும் நேற்று முன்தினம் இறுதி தீர்ப்பை செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி அல்லி அவர்கள் வழங்கியிருந்தார். 29ஆம் தேதி வரை செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் தான் இருப்பார் என்றும், அவரது உடல்நிலை சரியில்லை என்றால் நீதிமன்றத்தின் மூலமாக அவர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார். இதனை வைத்து அவருக்கு ஜாமீன் வழங்க முடியாது, பிணைய கைதியாகத்தான் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார் என்று நீதிபதி அல்லி அவர்களும் தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருந்தார். தற்பொழுது 3 நாட்கள் கூட ஆகவில்லை. தற்பொழுது இன்று மாலை 6:30 மணி அளவில் நெஞ்சுவலியின் காரணமாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இருதயத்தில் ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் குடும்பத்தினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர்களும் அவசர மனு ஒன்றை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். உடனே இவரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர்கள் உயர் நீதிமன்றத்தில் அவசர வழக்கு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். சரி, செந்தில் பாலாஜி அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக சிறையில் இருப்பதற்கு என்ன காரணம்? சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை, அதுவும் அதிமுகவில் ஆட்சியின் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது வேலை வாங்கி தருவதாக 100க்கு மேற்பட்டவரிடம் பண மோசடி செய்து அந்த பணத்தை தான் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததாகவும், அதாவது 100க்கு மேற்பட்டவர்களிடம் பண மோசடியை இவரும் இவரது சகோதரருமான அசோக்குமார் அவர்களும் செய்திருப்பதாக அவர்கள் அனைவரும் வழக்கு தொடர்ந்ததன் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ துறையினரும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் நடத்தி வந்தார்கள். சரியான நேரத்தில் அண்ணாமலை அவர்களது வாட்ச் பற்றியான விமர்சனத்தை செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்து 3 வாரங்கள் முன்வைத்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது இந்த வழக்கை உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும் என்று பழைய வழக்கை தோண்டி எடுத்ததன் காரணமாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி இரவோடு இரவாக செந்தில் பாலாஜி அவர்கள் திமுக அரசின் போக்குவரத்து துறை அமைச்சராக அதிமுகவில் இருந்தார். தற்பொழுது மின்சாரத்துறை அமைச்சராகவும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராகவும் இருக்கும் பொழுது அவர் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு வீட்டிற்கு 7 முறை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகள் மேற்கொண்டனர். பல்வேறு ஆவணங்களும் சிக்கியிருந்தார்கள். தற்பொழுது ஒட்டுமொத்தமாக இவர் மீது 5000 குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதால் இவரது சகோதரர் அசோக்குமார் அவர்கள் கைது செய்யும் வரை இவருக்கு ஜாமீன் கிடையாது என்று நீதிமன்றம் கூறியிருந்தது. தற்பொழுது உடல்நிலை மிக மோசமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் உயிருக்கே ஆபத்தான நிலைமை என்றும் கூறியுள்ளார்கள் அரசு மருத்துவர்கள்.